பல ஆயிரம் கோடியை களமிறக்கிய இந்தியா, தங்கத்தை வைத்து ஆடும் அசத்தல் ஆட்டம். இந்தியாவில் தங்கத்தின் விலை கடந்த ஒரு வருடத்தில் கணிசமாக உயர்ந்துள்ளது. கடந்த ஒரு வாரமாக தங்கம் விலை குறைந்தாலும் மொத்தமாக கடந்த ஒரு வருடமாக தங்கம் விலை புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. இதன் காரணமாக பல முதலீட்டாளர்கள் தங்க கட்டிகள் மற்றும் நாணயங்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். கடந்த செப்டம்பர் காலாண்டில் முதலீட்டாளர்கள் மொத்தம் $10 பில்லியன் மதிப்பிலான தங்கத்தை வாங்கியுள்ளனர். இதுவே மொத்த தங்க நுகர்வில் தங்க முதலீட்டின் அதிகபட்ச பங்காகும். அதாவது இந்தியாவில் முதலீட்டாளர்கள் அதிகம் வாங்கிய தங்கம் ஆகும் இது. தற்போது இந்தியாவில் தங்கம் ஒரு முக்கிய முதலீட்டு சொத்தாக பார்க்கப்படுகிறது. தங்கத்தின் மீதான முதலீட்டாளர்களின் ஆர்வம் மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது தங்க முதலீட்டு தேவை கன அளவில் 20% அதிகரித்துள்ளது. மதிப்பு அடிப்படையில் இது 67% உயர்ந்துள்ளது. உயர்ந்த விலைகள் காரணமாக நகை தேவை கடுமையாக குறைந்ததால் மொத்த தங்க நுகர்வு 16% சரிந்தது. இருப்பினும் தங்க முதலீட்டில் புதுப்பிக்கப்பட்ட ஆர்வம் காணப்படுகிறது. உள்ளூர் தங்கத்தின் விலை 10 கிராமுக்கு 1,32,294 ரூபாய் என்ற புதிய சாதனையை எட்டியுள்ளது. 2025ஆம் ஆண்டில் இது 56% உயர்ந்துள்ளது. தங்க ETFகள் பிரபலமடைந்து வருகின்றன. செப்டம்பர் மாதத்தில் இவற்றில் புதிய உச்ச முதலீடுகள் பதிவாகியுள்ளன. பண்டிகை கால தேவை இருந்த போதிலும் 2025ஆம் ஆண்டிற்கான மொத்த தங்க நுகர்வு 2020க்கு பிறகு மிக குறைவாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. சென்னை நகரில் இன்று ஒரு கிராம் 24 கேரட் தங்கம் விலை 12,109 ரூபாயாக உள்ளது. இதேபோல் ஒரு கிராம் 22 கேரட் தங்கம் விலை 11,100 ரூபாயாகவும், ஒரு கிராம் 18 கேரட் தங்கம் விலை 9,260 ரூபாயாகவும் உள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கியின் தங்க கையிருப்பு மதிப்பு தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. RBI வெளியிட்ட தரவுகளின்படி ஒரே வாரத்தில் தங்கத்தின் மதிப்பு 11,986 கோடி ரூபாய் உயர்ந்து மொத்த தங்க கையிருப்பு மதிப்பு 6,88,496 கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆட்சியில் ஏற்பட்ட பொருளாதார சரிவின் போது ரிசர்வ் வங்கியின் தங்க இருப்பு மதிப்பு அதிகரித்தது. உலக அளவில் பல மத்திய வங்கிகள் தங்கத்தை வாங்கி குவிக்கும் நிலையில் இந்திய ரிசர்வ் வங்கியும் தங்கத்தை தொடர்ந்து வாங்கி வருகிறது. அமெரிக்கா மற்றும் இந்தியாவிற்கு இடையிலான வர்த்தக பற்றாக்குறையை குறைக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்காக அமெரிக்காவிலிருந்து தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் மற்றும் விலைமதிப்பற்ற கற்கள் உள்ளிட்ட உயர் மதிப்புள்ள பொருட்களை இறக்குமதி செய்ய இந்தியா பரிசீலித்து வருகிறது. வர்த்தக அமைச்சகத்தின் தரவுகளின்படி நடப்பு நிதியாண்டின் முதல் 11 மாதங்களில் இந்தியா 76.37 பில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்துள்ளது. அதே காலகட்டத்தில் 41.62 பில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்களை இறக்குமதி செய்துள்ளது. இதன் விளைவாக 34.75 டாலர் பில்லியன் வர்த்தக பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது.
அமெரிக்காவுடனான இருதரப்பு வர்த்தக பற்றாக்குறையை குறைக்கும் ஒரு வழியாக வர்த்தக பல்வகைமை முறையை மத்திய அரசு கையாள முடிவு செய்துள்ளது. இதன் மூலம் விலைமதிப்பற்ற உலோகங்கள் மற்றும் நகைகளை இறக்குமதி செய்ய உள்ளனர். தங்கம், வெள்ளி மற்றும் பிளாட்டினம் உற்பத்தியில் அமெரிக்கா முன்னணியில் உள்ளது. இவற்றில் கணிசமான அளவை அமெரிக்காவிலிருந்து இந்தியா எளிதாக பெற முடியும். இதன் மூலம் இந்தியாவில் தங்கம் மற்றும் வெள்ளியின் கையிருப்பு அதிகரிக்கும்.